நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, நிம்மதி பெருமூச்சு, போர் நிறுத்தம் ஏற்படுகிறது. ட்ரம்ப் ஓரளவுக்கு சாதித்து விட்டாரு. ட்ரம்ப் உக்ரைனுக்கு நல்லது பண்றாரு, அமெரிக்காவுக்கு நல்லது பண்றாரு, ரஷ்யாவுக்கு கூட நல்லது பண்றாரு. ஏன் தன்னுடைய ஆர்ஜன் என்று சொல்லப்படுகின்ற ஐரோப்பிய நாடுகளுக்கெல்லாம் நல்லது பண்றாரு, ஆனா இந்தியாவுக்கு தான் கெட்டது பண்றாரு. அமெரிக்காவை நம்பினவன் அழிஞ்சுதான் இருக்கிறான். அதனால இந்தியா வேற ரூட் எடுத்திருக்கிறது, சீனாவுடன் நெருங்குகிறது. சீனாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்தியா வந்திருக்கின்றார். பல முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்குது, அதையும் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியாவில் இருக்கிறவங்க ரொம்பவே குழம்பி கிடந்தார்கள். ஏண்டா சீனாவுக்கு மட்டும் வரி உயர்வு இல்லை, ஆனால் நீங்க அறிவிச்சீங்க, ஆனா நடைமுறைப்படுத்தல சீனாவுக்கு. ஆனா இந்தியாவுக்கு வரி உயர்வை அறிவித்ததும் இல்லாம நடைமுறையும் படுத்திட்டீங்க. இன்னும் கூடுதல் வரியானது இருபத்தி ஏழாம் தேதி நடைமுறைக்கு வரும் என்று சொல்றீங்க. இரண்டாம் கட்ட பொருளாதார தடை கூட விதிப்பேன்னு சொல்றீங்க. ஆனா சீனாவை மட்டும் ஏன்டா நீங்க தொட்டு பார்க்கல அப்படின்ற கேள்விக்கு அமெரிக்காவினுடைய துணை ஜனாதிபதி ஜே டி வான்ஸ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பதிலளித்திருக்கின்றார். அது உலகத்தையே உலுக்கி இருக்கிறது, இந்தியாவுக்கு பேர் அதிர்ச்சியா இருக்கிறது. அதையும் சேர்த்தே பார்க்கலாம். முதல்ல நிம்மதி பெருமூச்சு, போர் நிறுத்தம் வரப்போகுது என்ற விஷயத்தை பார்த்துடலாமா? உங்க எல்லாருக்கும் தெரியும், புட்டின் அவர்களை வந்து அலாஸ்காவில ட்ரம்ப் அவர்கள் சந்தித்தாரு. சந்தித்து விட்டு பத்திரிகையாளர் முன்பாக என்ன சொன்னார் கேட்டீங்கன்னா, நிறைய கோரிக்கை வச்சிருக்கிறாரு. அந்த கோரிக்கையை நான் ஜெலன்ஸ்கி கிட்ட வந்து சொல்ல போறேன். ஏற்கனவே ஜெலன்ஸ்கி அவர்கள் கிட்ட வந்து நான் போன்ல பேசிட்டு வெள்ளை மாளிகையில முக்கியமான ஐரோப்பிய தலைவர்களை அழைத்து ஜெலன்ஸ்கியும் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்துவேன். அந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு என்ன முடிவெடுக்கப்படுகிறதோ அந்த முடிவை நான் புட்டின் இடத்துல நான் தெரிவிப்பேன் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் வந்து சொன்னாரு. சொன்னபடியே நேத்து பேச்சுவார்த்தையானது நடந்தது. அந்த பேச்சுவார்த்தை மூடிய அறையில என்ன பேசினாங்கன்னு தெரியல. ஐரோப்பாவில் இருந்து ஏழு முக்கிய தலைவர்கள் வந்திருந்தார்கள். ட்ரம்ப் இருந்தாரு, கூடவே உக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்களும் இருந்தாங்க. மொத்த பேரும் பேசி முடித்து விட்டு பத்திரிகையாளர் சந்தித்தாங்க. பத்திரிகையாளர் சந்திப்பு என்கின்ற போது கொஞ்சம் கலகலப்பாகத்தான் இருந்தது. ஒரு பத்திரிகையாளர் வந்து ஜெலன்ஸ்கி அவர்களை பார்த்து, இந்த முறை நீங்க வெள்ளை மாளிகைக்கு கோட்டு போட்டு வந்திருக்கீங்க, ரொம்பவே நல்லா இருக்கிறது அப்படின்னு சொல்ல, உடனடியாக ட்ரம்ப் அவர்களும் வந்து அதே தான் நானும் சொன்னேன் அப்படின்னு சொல்லுகின்ற போது அங்க இருக்கக்கூடிய சர்வதேச தலைவர்கள் எல்லாம் சிரித்தார்கள். உடனடியாக ஜெலன்ஸ்கியை பொறுத்த வரைக்கும், நான் கோட்டு போட்டு வந்துட்டேன், ஆனா பத்திரிகையாளராக இருக்கக்கூடிய நீங்க சென்ற முறை எந்த கோட்டை போட்டிருந்தீங்களோ அதே பழைய கோட்டை தான் இப்ப நீங்க போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு வந்து சென்ற முறை ஜெலன்ஸ்கி அவர்களை ஏன் வெள்ளை மாளிகைக்கு வரைய கோட்டு போட்டு வரமாட்டியா அப்படின்னு கிண்டல் பண்ண அந்த பத்திரிகையாளரை பார்த்து ஜெலன்ஸ்கி அவர்கள் சொன்னாரு. உடனடியாக மீண்டும் அந்த இடத்துல சிரிப்பலையானது எழுந்தது. பிறகு நம்முடைய ஜெலன்ஸ்கியை பொறுத்த வரைக்கும் ட்ரம்பை எப்படி கையாள வேண்டும் என்ற விஷயத்தை முன்னாடியே யோசனை பண்ணி வந்திருப்பார் போல் இருக்குதுங்க. ஏன்னா சென்ற முறை இதே ஜெலன்ஸ்கி அவர்கள் வந்து வெள்ளை மாளிகைக்கு வந்தாரு. அந்த தருணத்துல ட்ரம்ப் அவர்கள் ஜெலன்ஸ்கி கிட்ட ரொம்பவே கோபமா பேசினாரு. ட்ரம்பை எப்படி கையாள வேண்டும் என்ற விஷயமானது ஜெலன்ஸ்கிக்கு தெரியவே இல்லை. அதனால உக்ரைன் ரஷ்யா போர் ஏன் நடக்குது தெரியுமா? உக்ரைன் போர் செய்தனால்தான் நீ ஐரோப்பிய நாடுகள் கிட்ட இருந்து ஆயுதம் வாங்கி, ஜோ பைடன் கிட்ட இருந்து ஆயுதம் வாங்கி, பணத்தை வாங்கி நீ ரஷ்யா மீது போர் தொடுத்துக் கொண்டிருக்கின்றாய். சண்டை நடப்பதற்கு காரணமே நீ தான், முதல்ல புரிஞ்சுக்க அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் வந்து ஜெலன்ஸ்கி அவர்கள் மீது கோபத்தை கொட்டி தீர்த்தாரு. சோ ட்ரம்பை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்று அன்னைக்கு தெரியல, ஆனா இன்னைக்கு நன்றாகவே தெரிந்திருக்கிறது. எப்படியும் பார்க்கும்போது வருகின்ற பொழுதே வந்து ட்ரம்புக்கு நன்றி சொன்னாரு ஜெலன்ஸ்கி. எதுக்குப்பா நன்றி அப்படின்னு சொல்லுகின்ற போது, உங்க மனைவி வந்து ஒரு கடிதத்தை எழுதினாங்க. அந்த கடிதமானது நீங்க புட்டின் கிட்ட கொடுத்தீங்க. அந்த கடிதத்துல உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் நேசிக்கக்கூடிய மனித நேயத்தை வெளிப்படுத்தி இருந்தார்கள். முதல் பெண்மணியாக இருக்கக்கூடிய மெலினா அவர்களுக்கு வந்து நாங்க நன்றி சொல்லுகின்றோம் அப்படின்னு சொன்னார். ஏன்னு கேட்டீங்கன்னா, உக்ரைன் ரஷ்யா போர் தொடங்குனதுல இருந்து ரஷ்யாக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா உக்ரைன்ல இருந்து குழந்தைகளை கடத்தி விடுகின்றார்களாம். அதனால மீண்டும் குழந்தைகளை கடத்தக்கூடாது, குழந்தைகளுக்கு எதிராக வன்முறை இருக்கக்கூடாது, குழந்தை முகத்துல சிரிப்பு தவழ வேண்டும் அப்படின்னு மெலனா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா புட்டின் அவர்களுக்கு ஸ்பெஷல் கடிதம் எழுதியிருந்தாங்களாம். அந்த கடிதத்தை ட்ரம்ப் அவர்கள் கொண்டு போய் கொடுத்தாராம். புட்டின் அவர்கள் கிட்ட கொடுத்த உடனே புட்டின் அவர்களும் அதை படிச்சு பத்திரிகையாளர்கிட்ட சொன்னாராம். சோ இந்த மாதிரி எங்க நாட்டில் நடக்கக்கூடிய அநியாயத்துக்காக முதல் குரல் கொடுத்த மெலனா அவர்களுக்கு நன்றிங்க. இந்த காரியத்தை சிறப்பா செய்த ட்ரம்ப் அவர்களுக்கும் நன்றிங்க. நீங்க மட்டும் இல்லைன்னு வச்சுங்களேன், எங்களுடைய எண்ணத்தை புட்டினுக்கு யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க, நீங்க சொன்னீங்க, அதுக்கு நன்றிங்க அப்படின்னு வந்து ட்ரம்ப்பை தூக்கி வச்சு பேசிட்டார். புட்டின் அவர்களும் அப்படித்தான். ட்ரம்ப் புகழுக்கு அலையக்கூடியவன், அவனை புகழ்ந்துட்டா போதும், தலை கீழே நின்னாலும் சரி நமக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டான் அப்படின்றது புட்டினுடைய எண்ணமா இருந்தது. அதனால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நாங்க உக்ரைனுடன் போர் செஞ்சோம். அந்த தருணத்துல நம்முடைய ட்ரம்ப் மட்டும் பதவியில் இருந்திருந்தான்னு வச்சுக்கோங்க, அமெரிக்காவில இந்த உக்ரைன் மற்றும் ரஷ்யா போரே நடந்திருக்காது அப்படின்னு ஐஸ் வச்சார். அப்படி ஐஸ் வச்சதுனால தான் இன்னைக்கும் புட்டின் அவர்கள் என்ன சொன்னாரோ அதை கேட்டுக்கிட்டு வந்து உக்ரைன் அதிபருடைய தலையில வெடியை வச்சிருக்கிறாரு. சோ அமெரிக்காவை நம்பினா இந்த உக்ரைன்காரன் இன்னைக்கு பேச்சுவார்த்தையில வந்து ரஷ்யாவிடம் இழந்த அந்த இருபது சதவீத பொலிட்டிக்கல் மேப்பை வச்சுக்கிட்டே வந்து பாத்தீங்கன்னா ட்ரம்ப்பும் சரி உக்ரைன் அதிபரும் சரி பேட்டி கொடுத்தாங்க. ரஷ்யா உக்ரைனுடைய இருபது சதவீத பகுதிகளை கைப்பற்றி இருக்கிறது. இந்த பகுதிகளை ரஷ்யா கேட்கிறது. இந்த பகுதிகளை விட்டு கொடுத்தால் நிச்சயமாக போரானது முடிவுக்கு வரும். கிரிமியாவை வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே வந்து விட்டு கொடுத்துட்டீங்க, அதை உரிமை கொண்டாடவே கூடாது. இப்ப பிடிச்சதும் சேர்த்தே நீங்க கொடுத்துட்டீங்கன்னா நிம்மதியா இருக்கலாம் என்ற விஷயத்த மேப்புடன் வந்து பாத்தீங்கன்னா ட்ரம்ப் அவர்கள் பத்திரிகையாளர் முன்பாக விளக்கினாரு. இப்படி ட்ரம்ப்ப ஜெலன்ஸ்கி அவர்கள் புகழ்ந்த பிறகு அங்க ஒரு இறுக்கமான மனநிலை இருந்ததெல்லாம் தளர்ந்து போய் எல்லாருமே ஏப்பா உக்ரைனுக்கு வந்து பாத்தீங்கன்னா முழு பாதுகாப்பு வழங்க வேண்டும் அப்பா அப்படின்னு சொன்னாங்க. அது ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் ஐரோப்பிய நாடுகள் தாங்க அதை பார்த்துக்கணும். ஏன்னா உக்ரைனை பாதுகாப்பதன் மூலமாக ஐரோப்பாவை பாதுகாப்பது தான் நலமா இருக்கும். அதனால நீங்க ரெண்டு பேரும் உங்களுடைய பாதுகாப்பு உறுதி செய்து கொள்ளுங்க அப்படின்னு ட்ரம்ப் சொன்னாரு. அது மட்டும் இல்ல, உக்ரைனுக்கு முழு பாதுகாப்பு வழங்கப்படும் என்று ட்ரம்ப் அவர்களும் உத்தரவாதம் அளித்திருக்கின்றார். ஆனா இப்போ ரஷ்யாவுடன் சண்டை போட்டீங்கன்னா ஆயுதம்லாம் கொடுக்க மாட்டேன். போர் நிறுத்தம் ஏற்பட்ட பிறகு நிச்சயமாக உக்ரைனுக்கான போதிய பாதுகாப்பு வழங்கப்படும் என்று ட்ரம்ப் சொன்னாரு. அது மட்டும் இல்ல, நான் வந்து உலகத்துல ஆறு போர்களை நிறுத்தியிருந்தேன். அதே மாதிரி ரஷ்யா உக்ரைன் போரையும் நிறுத்திடலாம்னு நான் நினைச்சேன். ரொம்ப ஈஸியா இருக்கும், அது என்ன பெரிய கஷ்டமா இருக்க போகுது, மற்ற போர்களை நிறுத்துற மாதிரி தான் இதை நிறுத்த போறேன் அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா இந்த போரை நிறுத்துவது ரொம்பவே கடினமானதாக இருக்கிறது. இந்த போரை மட்டும் நான் நிறுத்திட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ருவாண்டா காங்கோ போரானது முப்பத்தோரு வருஷமா நடக்குது. அந்த போரையே நான் நிறுத்திடுவேன். அந்த அளவுக்கு இது சவாலானதாக இருக்கிறது. ஆனா இந்த போரானது நிற்கும், எனக்கு தெரியும் அப்படின்னு ட்ரம்ப் சொன்னார். எப்படி அப்படின்னு பார்க்கும் பொழுது இங்க ஜெலன்ஸ்கி அவர்களும் வந்து புட்டின் அவர்கள் வைத்த கோரிக்கை ஏத்துக்கிட்டார். இவரும் போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கிட்டாரு. அதே மாதிரி புட்டின் அவர்களும் போர் நிறுத்தத்துக்கு விருப்பப்படுகின்றார், போர் வேண்டாம் என்றும் ஆசைப்படுகின்றார். ரெண்டு பேருமே வந்து போர் வேண்டாம் என்ற நிலைப்பாடில் இருப்பதனால நிச்சயமாக இந்த போரானது முடிவுக்கு வரும். ரெண்டு வாரம் காத்துருங்களேன், நல்ல முடிவுகள் வரும் அப்படின்னு ட்ரம்ப் சொல்லியிருக்கின்றார். இந்த போர் நிறுத்தம் என்கின்ற போது சீஸ் ஃபயர் வந்தா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நினைக்கிறாங்க. அதை மட்டுமே அமெரிக்கா விரும்பவே இல்லை. உக்ரைன் ரஷ்யா பிராந்தியத்துல வந்து நிரந்தரமான அமைதி வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் நாங்க போராடி கொண்டிருக்கின்றோம். ஏன்னா ரஷ்யாவும் உக்ரைனும் அமைதிக்கு திரும்பணும் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தையை தொடர்ந்து கொண்டிருக்கின்ற தருணத்துல ரஷ்யா வந்து உக்ரைன் மீது கடுமையா தாக்குதல் தொடுத்து கொண்டிருக்கு. ஒரு பக்கம் அமைதி பேச்சுவார்த்தை, இன்னொரு பக்கம் வந்து சண்டை. இது எப்படி ஏற்புடையதாக இருக்கும்? அதனால இந்த சண்டைகள் தொடரவே கூடாது, நிரந்தரமாக அமைதி வேண்டும் அந்த பகுதியில் என்பதற்காக தான் இந்த பேச்சுவார்த்தைகள்லாம் போயிட்டு இருக்குது. ஜெலன்ஸ்கி கிட்ட இதெல்லாம் நாங்க நல்லா எடுத்து சொல்லியிருக்கின்றோம். நிச்சயமாக இந்த போரானது முடிவுக்கு வரும் அப்படின்னு வந்து நம்ம ட்ரம்ப் அவர்கள் சொன்னாரு. இத்தாலி பிரதமர் வந்து இருக்கிறார் தெரியுங்களா, மெலானி. அவங்க என்ன சொன்னாங்க கேட்டீங்கன்னா, நான் உக்ரைனுடைய போர் வீரர்களை வந்து பாராட்டுகின்றேன். ரஷ்யாவிடத்துல மோதி தன்னுடைய பகுதிகளை இந்த அளவுக்காவது பாதுகாத்திருக்கின்றார்களே, பெரிய விஷயம்தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஜெலன்ஸ்கியும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல போர் யுக்தியை கையாண்டு ரஷ்யாவுக்கு பதிலடி கொடுத்திருக்கின்றார். சோ இந்த போரானது தொடரக்கூடாது என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனா உக்ரைனை முழுமையா பாதுகாக்க வேண்டும் என்பதில் நாம் எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னு இத்தாலி பிரதமர் அவர்கள் சொன்னாங்க. ஒவ்வொரு நாட்டு தலைவர்களும் வந்து பத்திரிகையாளர் முன்பாக தங்களுடைய கோரிக்கை என்ன, உக்ரைனுக்கு நாங்க என்ன பண்ண போறோம், புட்டின் அவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அதுக்கப்புறம் பேச்சுவார்த்தை அடுத்தது எங்கே, முத்தரப்பு பேச்சுவார்த்தையா இருக்கும் என்று சொன்னாங்க இல்லையா, அது எங்கே என்று பார்க்கின்ற போது மாஸ்கோ என்று புட்டின் அவர்கள் சொல்லிட்டாரு. ஆனா ஐரோப்பிய தலைவர்களை பொறுத்த வரைக்கும் மூன்று இடத்தை செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா ஏற்கனவே புட்டின் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல பேச்சுவார்த்தை நடத்தினா தான் சரியா இருக்கும் அப்படின்னு சொன்னதுனால நிச்சயமா ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் ஜெலன்ஸ்கி அவர்களை கூட்டின்னு போயிட்டு ரஷ்யாவில் இருக்கக்கூடிய மாஸ்கோவில் கண்டிப்பா பேச்சுவார்த்தை நடத்துவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா ரஷ்ய அதிபர் அவர்கள் எதெல்லாம் கேட்டாரோ அத்தனையும் வந்து ஜெலன்ஸ்கி அவர்கள் கொடுக்க ஒத்துக்கிட்டாரு. ஆனா ஜெலன்ஸ்கி அவர்கள் நினைச்சிருப்பார், அடப்பாவி உன்னை நம்பி சண்டையில இறங்கின என் நாட்டு பகுதிகள் தான் போது, கடைசி வரைக்கும் உறுதுணையா இருப்பேன்னு பார்த்தா காலவாரி விட்டுட்டியே, இந்த மாதிரி நீங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து காலவாரிவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் ரஷ்ய அதிபர்கிட்டயே பேச்சுவார்த்தை நடத்தி அழகா முன்னமே வந்து என்னுடைய பகுதிகளை இழக்காமையே வந்து ரெண்டு பேரும் அமைதியா போயிருப்போம். கடைசி வரைக்கும் நீங்க ஆயுதங்கள் கொடுப்பீங்க, ரஷ்யாவை தோக்கடித்து விட்டு நாம இழந்த பகுதிகளை பிடிச்சிக்கலான்னு பார்த்தேன், கடைசியில காலை வாரிட்டீங்களாடா அப்படின்ற எண்ணம் தான் உக்ரைன் அதிபருக்கு நிச்சயமா இருந்திருக்கும். ஏன்னா இப்ப ரஷ்யா பிடித்திருக்கக்கூடிய எல்லா பகுதிகளும் வந்து விவசாய நிலங்கள், தொழில் வளம் நிறைந்த பகுதிகள். அது மட்டும் இல்ல, உக்ரைனுடைய அணுமின் நிலையம் ஒண்ணு இருக்குதான், அது உக்ரைனுடைய இருபது சதவீத மின் தேவையை பூர்த்தி செய்கிறதாம். அதெல்லாம் இப்ப ரஷ்யாவுக்கே போதாம. அதனால உக்ரைன் அதிபரை பொறுத்த வரைக்கும் உள்ளத்துக்குள்ள அழுது இருப்பாரு, போன வரைக்கும் போட்டேன்டா சாமி, இனிமே வந்து ரஷ்யா கூட சண்டையே போடக்கூடாப்பா இவனுங்களை நம்பி அப்படின்னு நினைச்சிருப்பார் போல இருக்கிறது. அதனால வந்து இன்னைக்கு அமைதி பேச்சுவார்த்தையை முன்னோக்கி சென்றிருக்கின்றோம், நல்ல தலைவர்கள் சந்தித்திருக்கின்றோம், நல்ல முடிவை எட்டி இருக்கின்றோம், நல்ல தருணத்துல அதெல்லாம் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றோம். இன்னொரு நல்ல சந்தர்ப்பத்துல இவற்றையெல்லாம் புட்டின் கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம். இன்னும் ரெண்டு வாரங்கள்ல இந்த போர் நிறுத்தம் தொடர்பான அறிவிப்புகள் வரும், எதிர்பார்க்கலாம் அப்படின்னு வந்து ட்ரம்ப் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா சண்டை போட்டு சண்டை போட்டு உலகமே சோர்வடைந்து போயிருக்கிறதா ட்ரம்ப் அவர்கள் வந்து சொன்னாருங்க. அது மட்டும் கிடையாது, நம்ம இந்தியா மீது வரி அமெரிக்கா போட்டிருக்குது. இன்னும் இருபத்தஞ்சு சதவீத வரி நடைமுறையானது இருபத்தி ஏழாம் தேதி வரும் போல இருக்குது. ஆனா சீனா மீது மட்டுமே வந்து அமெரிக்கா கை வைக்கவே இல்லை, வரியை போட்டு அவன் அப்படியே நிறுத்தி போட்டான். அதுக்கு அமெரிக்காவினுடைய துணை ஜனாதிபதி ஜே டி வான்ஸ் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, பாருங்க, ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குறாங்க சீனாக்காரங்க, அதை சுத்தப்படுத்துறாங்க, அப்படியே வந்து பாத்தீங்கன்னா ஐரோப்பிய நாடுகளுக்கு வந்து அதை ஏற்றுமதி பண்றாங்க. அப்படி சீனா ரஷ்யாவிடம் வாங்கி சுத்தப்படுத்தி ஐரோப்பாவுக்கு போறதுனால நாங்க சீனா மீது வரியை அதிகரித்தோம் என்றால் நிச்சயமாக ஐரோப்பா நாடுகள் இருக்குல்ல, அந்த நாடுகளை பொறுத்த வரைக்கும் வேறு இடத்தை தேடி ஓட வேண்டிய நிலை ஏற்படும். அப்படி வேற இடத்துல தேடி ஓடுகின்ற தருணத்துல விலையேற்றம் ஏற்படும் ஒண்ணு, இரண்டாவது பற்றாக்குறை ஏற்படும், மூன்றாவது டிராபிக் ஜாமு. எல்லா நாடுகளும் ஒரே இடத்துல போய் வாங்கினோம்னா நீ நானும் போட்டி வரும் இல்லையா? அதனால அந்த டிராபிக் ஜாம் எல்லாம் ஏற்படக்கூடாது என்பதற்காக தான் நாங்க சீனா மீது போட்ட வரியை நிறுத்தி வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொன்னாரு. அது மட்டும் கிடையாது, இந்த வரியை சீனா மீது போறதா இருந்தாலும் சரி, அது மட்டும் இல்லாம இந்தியா மீது போறதா இருந்தாலும் சரி, ஐரோப்பிய நாடுகளை பொறுத்த வரைக்கும் வேணாம் என்று தடுத்தார்கள். நாங்க பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவில் இருக்கக்கூடிய எண்ணெய் வளங்களை இந்தியா பயன்படுத்தி கொண்டே இருந்தால் அது ரஷ்யாவுக்கு உதவி செய்து உக்ரைன் போற ஊக்குவிப்பது போல எங்களுக்கு என்ன தோன்றுது? அந்த எண்ணத்திலிருந்து நாங்க மாறவே இல்லை. அதனால இந்தியாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வரி உயர்வை நாங்க விதித்திருக்கின்றோம் அப்படின்னு ஒரு பக்கம், இந்தியாவிட அதிகமா எண்ணெய் வாங்குகின்ற சீனாவுக்கு வரி உயர்வு கிடையாதான், இந்தியாவுக்கு மட்டும் வரி உயர்வு தான். ஸோ ஒரே தருணத்துல இரண்டு மாதிரி பேசுறாரு.
அது மட்டும் இல்ல, ரஷ்யா கிட்ட இருந்து என்ன சீனா வாங்கினா என்ன, சீனா கிட்ட இருந்து ஐரோப்பா என்ன வாங்கினா இருந்தா என்ன? இப்ப ஐரோப்பிய நாடுகளுக்கு வந்து வரி உயர்வு கிடையாதா, இல்ல ஏதாவது தடை விதிக்க கூடாதா அப்படின்னு சொல்லுகின்ற போது, நாங்க ஐரோப்பிய நாடுகளை வந்து பாத்தீங்கன்னா கஷ்டப்படுத்த விரும்பல, எந்த சுமையும் திணிக்க விரும்பவே இல்லை. அதனால அவங்க மீது எந்த விதமான வரி உயர்வும் நாங்க போட போறது இல்லை. ஆனால் ஐரோப்பிய நாடுகளை பொறுத்த வரைக்கும் உக்ரைன் ரஷ்யா போர் நிறுத்தத்துக்கு உதவலாம் அவங்களால முடிஞ்சா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதன் மூலமாக ஜேடி வான்ஸ் அவர்கள் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, தவர் சீனாவுக்கு வரி உயர்வு அறிவித்திருக்கிறோம், நித்தி தான் வச்சிருக்கோம், கண்டிப்பா உயர்த்தி விடுவோம் என்னைக்கா இருந்தாலும் சரி. முதல்ல இந்தியாவுடைய வேலையை முடிச்சுட்டு பிறகு சீனாவில தான் கை வைப்போம். ஆனா ஐரோப்பாவுக்கு நாங்க எந்த விதமான வரியும் உயர்த்தல. எதுக்கு? உக்ரைன் ரஷ்யா போற நிறுத்தத்துக்கு நீங்க ஒத்துழைப்பீங்க என்பதனால தான். நீங்க அதுக்கு ஒத்துழைக்கலன்னு வச்சுங்களேன், உங்க சோழியை முடிச்சிரும் அப்படின்னு ஜேடி வான்ஸ் அவர்கள் ஐரோப்பிய நாடுகளை மிரட்டின மாதிரி தான் தெரியுது. சோ சீனாவும் வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காவை நம்பல, அவனை நம்பினா அழிஞ்சு போயிடுவோம் அப்படின்றது நல்லா தெரியுது. அதனால தான் இந்தியாவுடன் சீனா நெருக்கம் காட்டுகிறது. உங்க எல்லாருக்கும் தெரியும், போன மாதம் வந்து நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சுப்பிரமணிய ஜெய்சங்கர் அவர்கள் சீனா போயிருந்தாரு சேங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டுக்கு. அங்க போய் வாங்கி சீனாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரை சந்தித்தாரு. அதற்கு பிறகு சீனாவுடைய அதிபர் ஜி ஜின்பிங் அவர்களையும் சந்தித்தாரு. சில கோரிக்கை வச்சாரு. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையில் இருக்கக்கூடிய எல்லை பிரச்சனை பற்றி பேசி முடிப்போம் என்று சொன்னாரு. அதுக்கு சீனாவுடைய அதிபராக இருந்தாலும் சரி, வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்தாலும் சரி, எல்லை பிரச்சனை என்பது நீண்டுகிட்டே போறது. அதை பத்தி நம்ம பேச ஆரம்பிச்சோம்னா மற்ற விஷயங்களை கைவிட்டுருவோம். இப்போ உங்களுக்கு என்ன வேண்டும் அப்படின்னு கேட்கின்ற போது, நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சரை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு உரங்கள் இறக்குமதி ஆகணும் ஒண்ணு, ரெண்டாவது வந்து அரிய தனிமங்கள் எங்களுக்கு கொடுக்கணும், மூன்றாவது வந்து சுரங்க தொழிலிலும் சரி, சாலை கட்டுமானத்திலும் சரி, மெட்ரோ இருக்குது இல்லையா, அந்த கட்டுமானத்திலும் சரி பயன்படக்கூடிய எந்திரங்களை எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வாங்கியவர்களை பொறுத்த வரைக்கும் இந்தியா வந்திருக்கின்றார். இந்தியா வந்த உடனே அஜித் தோவல் அவர்களை சந்தித்திருக்கின்றார். அஜித் தோவல் அவர்களை சந்தித்தது எதுக்குன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். எல்லை பிரச்சனை பத்தி பேசியிருப்பாங்க. எல்லை பிரச்சனை தொடர்பாக இந்தியா இருபத்தி மூன்று முறை பேச்சுவார்த்தை நடத்தியிருக்குது. இப்ப இருபத்தி நான்காவது முறை பேச்சுவார்த்தையானது அஜித் தோவல் வாங்கியவர்கள் வந்து பேசியிருக்கிறாங்க. எல்லை பிரச்சனை பற்றி அவங்க ரெண்டு பேரும் என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு விஷயம் நமக்கு தெரியல. ஆனால் வாங்கியவர்களை பொறுத்த வரைக்கும் வெளியுறவுத்துறை அமைச்சரை சந்தித்து விட்டு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, இந்தியா எதை விரும்பிச்சோ அதை நாங்க தரப்போறோம் அப்படின்னு சொல்லிட்டு உரங்கள் இறக்குமதி மற்றும் ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ், பிறகு வந்து சுரங்க தொழிலில் பயன்படக்கூடிய எந்திரங்கள், தொழில்நுட்பங்கள், இதை வந்து இந்தியாவுக்கு தரப்போகின்றோம். இந்தியாவும் சீனாவும் இன்னும் நட்புறவை வந்து பாத்தீங்கன்னா மேம்படுத்த வேண்டும். அதே மாதிரி ரெண்டு நாட்டுக்கு இடையில நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். அந்த கருத்துக்கள் எப்போதும் சர்ச்சையாயிடவே கூடாது. சர்ச்சையாச்சுன்னு வச்சுங்களேன், அது பிரச்சனைக்கு வழிவகுத்து விடும், நம்முடைய உறவை திசை திருப்பி விடும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா வாங்கி அவர்கள் சொல்லியிருக்கின்றார். வெளியுறவுத்துறை அமைச்சர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் இவங்களை எல்லாம் வாங்கி அவர்கள் சந்தித்து விட்டார். இன்றைக்கு மாலையில நம்ம மோடி அவர்களை சந்திக்க போகின்றார். இப்படி இந்தியாவும் சீனாவும் நெருங்குவது கண்டிப்பா அமெரிக்காவுக்கு குடைச்சலாகத்தான் இருக்கும். ஏன்னா நம்ம அமெரிக்காவை நம்பி இருந்தோம்னா என்னைக்கு அமெரிக்காவுடைய கோபம் தணியிறது, எப்ப நமக்கு நல்லது நடக்கிறது? அதனால நம்ம வந்து மாற்று ஏற்பாடை சிந்தித்தான் ஆக வேண்டும். இதற்கு இடையில நம்முடைய பனியன் உற்பத்தியாளர்களாக இருந்தாலும் சரி, துணி உற்பத்தியாளர்களாக இருந்தாலும் சரி, நேரடியாக பாதிப்படைகின்றார்கள் அமெரிக்கா வரி விதித்ததன் காரணமாக. இப்ப மோடியை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்கின்றார். என்ன தெரியுமா? இந்த துணி தயாரிப்பதற்கான மூலப்பொருட்களை நீங்க எந்த நாட்டில இருந்து வேண்டுமானாலும் இறக்குமதி பண்ணிக்கங்க, ஆனால் இறக்குமதி செய்கின்ற மூலப்பொருட்களுக்கு ஜீரோ சதவீத வரி, வரியே கிடையாதுன்ட்டார் நம்ம மோடி. இது வந்து ஒரு விதத்துல நல்லதா தான் பார்க்கப்படுது. ஏன்னா அதெல்லாம் திருப்பூர்ல பனியன் தயாரிக்கணும் இருந்தாலும் சரி, மற்ற துணி பொருட்களை உற்பத்தி செய்யறதா இருந்தாலும் சரி, கண்டிப்பா குஷியா இருப்பாங்க. பதினோரு சதவீத வரி இல்லை என்றால் பாதியாவது குறையும் இல்லையா அமெரிக்காவுக்கு பொருளை ஏற்றுமதி பண்ணுகின்ற போது விலை. அதனால உற்பத்தியாளர்களை பொறுத்த வரைக்கும் அந்த வரி உயர்வையும் தாங்கி கொண்டு அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணலாம். ஏன்னா மாற்று வழியை கண்டுபிடிக்கிற வரைக்கும் போற வழியில் நம்ம போய்கிட்டு தானே இருக்கணும். அதனால மோடியை பொறுத்த வரைக்கும் உற்பத்தியாளர்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சிருக்கிறாரு. இதற்கிடையில புட்டின் அவர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம மோடி கிட்ட போன் பண்ணி பேசியிருக்கிறாரு. உலக நாட்டு தலைவர்களுக்கெல்லாம் போன் பண்ணி புட்டின் அவர்கள் பேசினாரா என்ற விஷயமா தெரியல. சீனா தான் வந்து பாத்தீங்கன்னா ரஷ்யாவுக்கு ரொம்பவே நெருக்கம், அங்க போன் பண்ணி பேசினாரா என்று தெரியல. ஆனால் ட்ரம்ப் கிட்ட நான் என்ன பேசினேன் என்ற விஷயத்த நம்ம மோடி கிட்ட போன் பண்ணி பேசியிருக்கின்றார். மோடி அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா எப்போதும் உக்ரைன் ரஷ்யா போர் நிறுத்தத்துக்கு நாங்க ஆதரவா இருப்போம், ஆக்கப்பூர்வமான பேச்சுவார்த்தைக்கு நாங்க என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நாங்க மொத்தமா செய்வோம், அமைதி மட்டுமே உலகத்துல நிலவ வேண்டும், இது போருக்கான தருணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்ய அதிபர் வந்து நம்ம மோடி கிட்ட பேசினதுக்கு நம்ம மோடி அவர்கள் நன்றி தெரிவித்திருக்கின்றார். ஏன்னா ரஷ்யாலாம் எவ்வளவு பெரிய ஆளு, அந்த அதிபர் வந்து நம்ம கிட்ட என்ன பேசணும் என்ற விஷயத்தை இறங்கி வந்து சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இருந்தாலும் அவரு இறங்கி வந்து சொன்னதுக்கு நன்றி சொல்லியிருக்கின்றார். இன்னும் நிறைய நாள் பேசுவோம் என்று புட்டின் அவர்கள் வந்து சொல்லியிருக்கின்றார். சோ ஆண்டாண்டு காலமாக ரஷ்யாவை நம்ம நம்புறோம், நம்மளை ரஷ்யா நம்புது. அதனால அந்த உறவினுடைய அடுத்த கட்ட மேம்பாடு தான் ட்ரம்ப் கிட்ட நான் என்ன பேசினேன், என்ன முடிவெடுத்திருக்கின்றேன், உங்களுக்கான சலுகையை ட்ரம்ப் கிட்ட என்ன பேசியிருக்கேன் என்ற விஷயம்லாம் கண்டிப்பா சொல்லியிருப்பார். அதனால தான் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் புட்டின் அவர்களுக்கு நன்றி தெரிவித்திருக்கின்றார். இதற்கிடையில நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியன் ஜெய்சங்கர் அவர்கள் மாஸ்கோ போக போறாரு. இந்திய ரஷ்ய வர்த்தக கூட்டமைப்பினுடைய பேச்சுவார்த்தை நடக்க போது அந்த மாநாட்டுல நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் போக போறாரு. கண்டிப்பா புட்டின் அவர்களை சந்திப்பாரு. சோ அமெரிக்கா இந்திய உறவு சர்ச்சையில் இருக்கின்ற தருணத்துல அடிக்கடி நம்ம ஆளுங்க ரஷ்யாவை நோக்கி போறது வேற ஏதோ பெரிய பிளான் போடுறாங்கன்னு மட்டும் நல்லா தெரியுது. அது என்னன்றது நம்ம போக போக பார்க்கலாம். இது வரைக்கும் பார்த்த நண்பர்களுக்கு நன்றிங்க.